சொல்லிட்டு அமெரிக்காவில் சொல்லுவாங்க. கேரி லியோன் ரிக்வே தான் இவருடைய பேர். இவரை 2001இல் அரெஸ்ட் பண்ணுறாங்க நவம்பர் 30. அதுக்கப்புறமா தான் தெரிய வந்தது இவர் இத்தனை பேர் கொலை பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலியல் தொழில் செய்யக்கூடியவங்க, 16 வயசு கீழே இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் காணாமல் போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வருது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் தொழில்களில் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இறந்துருக்காங்க அப்படின்றனால இந்த ஒரு டேட்டா அதோட சம்மந்தப்பட்ட ஒரு டேட்டாவும் மாறிடுச்சு. இவருடைய கொலைகளில் நிறைய பேர் ஆற்றில் வந்து பார்க்குறாங்க. அந்த ஆற்றில் சடலங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டர்ஸ்லாம் எழுதுகிற அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் கிரீன் ரிவர் கில்லர்னு சொல்லிட்டு ஒரு பேரையும் வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவரை பற்றி நிறைய விசாரணைகள்லாம் செஞ்சு பார்த்ததுல நெக்ரோஃபிலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியாதி இருக்குது அப்படின்ட்டு, அதாவது இறந்ததுக்கு அப்புறமா அந்த உடலோட உறவு கொள்றது இந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் இருக்கக்கூடிய ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒரு பர்சன் அப்படின்ட்டு ஆரம்பத்திலேயே இவர் பிடிச்சிருக்கிறாங்க அந்த ஃபஸ்ட்டு கொலை பண்ண அந்த சமயத்துலலாம். பட் ஆனால் சரியான ஒரு ஆதாரங்கள் இல்லாத விடுவிச்சிட்டாங்க. ஏன்னா அப்போ ஒரு பெரிய தொழில்நுட்ப விஷயங்கள்லாம் இல்லைல்ல. ஏன்னா அதை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா 2001இல் அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு இந்த கான்செப்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் தான் கொலையாளி.